Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் வீட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த எல்லா டிப்புமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம வந்து தெரியாமல் நிறைய டைமில் வந்து எண்ணெய் வந்து கீழே கொட்டிடுவோம். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம தொடச்சி எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடரை இந்த மாதிரி வந்து எண்ணெய் பட்ட இடத்துல மேலே வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு கையால் இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் கொட்டியிருந்தா அப்படின்னா பரவாயில்ல, போட்டுட்டு நம்ம தொடச்சாலே போதும். நான் வந்து அதிகமாக எண்ணெய் கொட்டியிருக்கிறதுனால கைட்டை வந்து லைட்டாக தடவி விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டாவே வந்து போதும். இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பவுடரே வந்து உறிஞ்சிக்கும். அதனால் இது வந்து கீழே எண்ணெய் கொட்டின இடமே வந்து தெரியாது. அந்த மாதிரி வந்து நல்லாவே வந்து எண்ணெய் பிசுக்க இது உறிஞ்சிரும். இப்போ இதை பாருங்கள், நல்லா அந்த பவுடரை வந்துட்டு நம்ம போட்டு தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பட்டது வந்து நமக்கு தெரியவே இல்லை. இப்போ இந்த வேஸ்ட்டை வந்து தூர எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம வேலைகள்லாம் வந்து பார்த்துட்ருக்கப்போ திடீர்னு இந்த மாதிரி எண்ணெய் கொட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றி இல்லை ஏதாவது சோப்பு இல்லை அந்த மாதிரி வந்து போட்டு தொடச்சி எடுப்போம். அப்படிலாம் வந்து பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் பிசுக்கே வந்து தெரியாது. அடுத்ததாக எல்லார் வீடுகள்லேயும் வந்து கண்ணாடி வந்து இருக்கும். கண்ணாடி வந்து நம்ம முகம் பார்க்கறதுக்கு வச்சுருப்போம். இந்த மாதிரி பெரிய கண்ணாடி, சின்ன சைஸ் கண்ணாடி, எல்லா கண்ணாடியிலையும் வந்துட்டு சீக்கிரமாக வந்து தூசி படிஞ்சிரும். தூசியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பவுட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரை இதில் வந்து தட்டிட்டு நம்ம வந்து லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம், ஒரு துணியோ இல்லை பேப்பர் வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே போதும். அதில் இருக்கக்கூடிய தூசி அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகி நமக்கு வந்துட்டு கண்ணாடி வந்து பளபளன்னு ஆயிரும். இந்த டிப்பையும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக முக்கியமான டிப், நம்ம கிச்சனில் கேஸ் அடுப்பு வந்து க்ளீன் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்கும். என்ன தான் வந்து நம்ம வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டாலும் சில நேரங்களில் எண்ணெய் பிசுக்கு வந்து பட்டுட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்லாம் நம்ம சமைக்கிறப்போ வந்து கிச்சனில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி விட்டாலுமே பேட் ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இதில் உள்ள ஸ்டாண்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு கேஸ் அடுப்பு மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்ததுக்கப்புறம் வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம அடுத்ததாக என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டால்கம் பவுட்ரு தான். நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரு தான் வந்துட்டு இதில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த பவுட்ரு வந்து போடுறதுனால எண்ணெய் பிசுக்கு போகிறது மட்டும் இல்லை, வீடும் வந்துட்டு வாசனையாக இருக்கும். அதாவது கிச்சனும் வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி அடுப்பு பக்கத்தில் வந்துட்டு எறும்பு அந்த மாதிரி பூச்சிகளும் வராது. அது மட்டும் இல்லை, நான்வெஜ்லாம் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பையும் சரி கிச்சனை ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாகவே வந்துட்டு நான்வெஜ் ஸ்மெல்லே வந்து எடுக்காது, பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. ஃபுல்லாக வந்து நல்லா வாசனையாகவே தான் இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம அடுப்பு துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, கிச்சனோட கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கு, பக்கத்தில் உள்ள சைட் டைல்ஸ் எல்லாம் துடைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியும் அதுக்கப்புறம் நம்ம பவுடரும் மட்டும் போட்டு துடைச்சாலே போதும்.
இது தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இது மேலே இது லிக்யூடு இல்லை தண்ணி ஊற்றி துடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எனக்கு தொடச்சி முடிச்சதுமே வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஸ்டாண்ட்லாம் வந்து மாட்டிட்டு பார்க்கலாம். முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நல்லாவே வந்து வித்தியாசம் தெரியும். முன்னாடி வந்து எண்ணெய் பிசுக்காக கொஞ்சம் அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த டிப்பை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா அடுப்பு பக்கத்தில் எறும்பு பூச்சி எதுவுமே வராது. கிச்சன்லேயும் பேட் ஸ்மெல் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீடுகளில் இந்த மாதிரி சோஃபாக்கு வந்து பெட்ஷீட்டோ இல்லை கவரோ விரிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் பெட்லலாம் வந்து பெட்ஷீட் விரிச்சிருப்போம். அது வந்து சில டைமில் மழை காலங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு பெட்ஷீட் மேலே, நம்மளோட பெட்டில் விரிச்சிருக்கக்கூடிய பெட்ஷீட் மேலே அண்டு இந்த மாதிரி சோஃபா மேலெல்லாம் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தெளித்து விட்டோம் அப்படின்னாவே போதும். இந்த மாதிரி லைட்டாக பவுடர் வந்து போட்டு விட்டோம் அப்படின்னாவே போதும். இப்படி பண்ணுறதுனால இதில் எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் சோஃபா மட்டும் இல்லாமல் வீடு ஃபுல்லாகவே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வீடுகளில் இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் வந்து வச்சுருப்போம். கொலுசு இல்லை வேறு ஏதாவது வெள்ளி பொருட்கள் கூட வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு போய் அதோட கலர் வந்து மாறி தெரியும். அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி கொஞ்சமாக பவுட்ரு எடுத்து அது மேலே வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கொலுசு பார்க்குறதுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். பாலிஷ் பண்ண மாதிரி இல்லை புதுசு மாதிரி அப்படியே வந்து பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறப்போ நமக்கு வந்து க்ளீன் பண்ண முடியலை அப்படிங்கிற டைமில் அந்த மாதிரி டக்குன்னு எடுத்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே பளிச்சுன்னு அழகாக இருக்கும். புது கொலுசு மாதிரியே இருக்கும். அப்படியே க்ளீன் பண்ணது மாதிரியே சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா, கட்டப்பையில் உள்ள ஒரு துணி மாதிரி இருக்கும்ல, அதை தான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து காட்டனில் ஏதாவது துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா டிஷ்யூ பேப்பர் இருக்கும்ல, அது இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி நடு பக்கத்தில் கொஞ்சமாக பவுட்ரு வந்துட்டு தட்டிட்டு இதை வந்து இந்த மாதிரி மடித்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு மாட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வீடுகளில் நம்ம வந்து செல்ஃப்லையாக இருக்கட்டும் இல்லை வந்து பீரோவில் அந்த மாதிரி துணி மடித்து வச்சுருப்போம். அந்த இடங்களில் சில நேரங்களில் பேட் ஸ்மெல் கூட வரும். அந்த மாதிரி இடங்களில் இதை வந்து நடுவில் வச்சிடலாம். இந்த மாதிரி இடுக்குகளில் இல்லை நடுவில் வச்சு விட்டோம் அப்படின்னா துணிகள் எப்போவுமே நல்ல வாசனையோடு இருக்கும். நம்ம வீடுகளில் கண்டிப்பாக அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து எல்லாருமே சேர்த்து வச்சுருப்போம். அது வந்து சில டைமில் பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக பவுட்ரு வந்து அதில் தட்டி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். இந்த ரப்பர் பேண்ட் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்மளும் எடுத்து யூஸ் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.